அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தலைக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேர்கள் நீங்க கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமாண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா கால் பண்ணியும் பேசிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டுல இருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு எனக்கு தனக்கு தெரியாத அன்பான நேர்கள் எல்லாம் பாராட்டினாங்க சூப்பரா சொன்னீங்க சார் உண்மையிலே என்னுடைய சுய ஜாத பாக்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுனதுல மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் ஸோ அப்பதான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அதை சொல்லுங்க அப்படி கேட்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்க பார்க்க போறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகிறது சனி பகவான் ஃபர்ஸ்ட் பயிற்சி ஆகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்துல மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம் ஆனா இந்த மூன்று கிரகங்கள்ல எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று கிரக பயிற்சியில ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க அது பாத்தீங்கன்னா சனி சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டா மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த யாருமே இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் வாழ்க்கையில விஷயங்களை தெரிய தான் அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாம செய்யற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதுதான் சனி பகவானுடைய செயல்பாடு சோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த சனி பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போறவர்கள் அதே போல சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சிருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கு மற்ற டிபார்ட்மெண்ட்ல ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மைகள் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகள் உள்ள தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன் கேஸ் உங்க ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்ப ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமா இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை செய்யும் பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து சோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் கன்னி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனி பயிற்சிகள் ஏற்படும் போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்மளுடைய ராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருட காலமாக சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்தது ஆறாம் இடம்ங்கிறது கும்ப வரும் ரோக சனியாக அமர்ந்த சனி பகவான் தற்போது மார்ச் மாசம் இரண்டுல இருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மீன ராசிக்குள்ள நுழைறது அப்ப அது வந்து கண்டக சனி அப்ப இந்த சனி பயிற்சி காலங்கள்ல நம்மளுடைய கன்னி கண்ணீராசினர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போது என்னென்ன விஷயங்கள்லாம் கன்னிராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம் வீடியோ முழுமையா பாருங்க அப்பதான் உங்களுடைய ராசிக்கான சனி பயிற்சி பொது பலன்கள்ல நீங்க என்ன என்னென்ன சந்தோஷத்தை பெற போறீங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க கவனமா இருக்குங்கிறத தெளிவா சொல்லியிருக்கேன் பாத்தீங்கன்னா கட்டாயமா நீ கடைபிடிச்சிங்கன்னா சொன்ன விஷயங்கள் அனைத்துமே உறுதியாக கோச்சார பொது பலன்கள் ரீதியாக நடக்கும் என்பது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து ஓகே கடந்த காலங்கள்ல உங்க ராசிக்கு ஆறுல அமர்ந்த சனி பவா இந்த வருஷத்துல ராசிக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சின்ன சின்ன பாதிப்பை கொடுத்திருப்பாரு என்னென்ன விஷயங்கள்ல நீங்க ஒரு மறக்க முடியாத செயல்பாடுகள் உங்களுக்கு நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த ரெண்டரை வருஷத்துல ராசிக்கு உள்ள செயல்பாடுகளை சொல்றேன் சோ அது மாதிரி நடந்ததா அப்படிங்க செக் பண்ணிக்கோங்க மேபி இருக்கும் நிறைய விஷயத்த சொன்னோம்னா வீடியோ பண்ணா ஒன்றம் பண்ண வேண்டிடுறேன் ஓகேவா சோ அந்த அளவுக்கு நடந்திருக்கும் சோ அதெல்லாம் சொல்லாம சில விஷயங்கள்ல கருத்துக்களை கணிப்பா சொல்றேன் நடந்தது என்றால் எதிர்காலத்துல நடக்க போறது உண்மை ஓகேவா சோ அப்படி பார்க்கும்போது ஆறாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்க வாய்ப்புகள் உண்டு எப்ப பார்த்தாலும் ஒரு போராடி வெற்றி புரியக்கூடிய தன்மையில போச்சார ரீதியான கிரகங்கள் கடந்த காலங்களில் கொடுத்திருக்கும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க நடா கொடுமையா இருக்கு மருத்துவ செலவுக்கே நிறைய செலவு இருக்கனேன் மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தோடய இருக்கனே நான் எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணாலும் கடந்த ஒரு வருஷமா நான் எது செஞ்சாலும் எனக்கு மன அழுத்தம் இருக்குங்க நான் அப்படியே அதை வந்து ஒரு கடினமா செய்யற மாதிரியே இருக்கு என்னால அதை வந்து திறமையா செஞ்சேன் நான் பர்ஃபெக்டா செஞ்சேன் அப்படிங்கிற சூழ்நிலையை என்னால செயல்படுத்த முடியல அப்படிங்கிற தன்மையில கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்திருக்க வாய்ப்புகள் இருக்கு அதே போல முயற்சி இன்னே மாதிரி முயற்சி எடுத்தவன் யாருமே இல்லைங்க கண்ணீராசிக்காரங்க நாங்க அவ்வளவு முயற்சி எடுக்கோங்க ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயம் எங்களை தடை பண்ணி அந்த முயற்சியை பலிக்க மாட்டேன் இனிமே முயற்சி எடுக்கவா அப்படிங்கிற சிந்தனை கூட நான் வந்துட்டேங்க நடக்கிறது நடக்கட்டும் என்ன நாள் நடக்கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலையில கடந்திருக்கலாம் உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களை ஏமாற்றிருக்கலாம் அல்லது உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுக்கு அதிகமான மன அழுத்தத்தை கொடுத்திருக்கலாம் இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க இன்னொரு விஷயம் நல்லா செக் பண்ணிக்கோங்க நிம்மதியா தூங்க முடியலங்க இந்த ரெண்டரை வருஷத்துல நிம்மதியா தூங்கினதை எண்ணி பார்த்தா ஆறு மாசம் வருமானம் கூட கூட டவுட் இருக்குங்க அந்த அளவுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லைங்க தூக்கம்னா என்னங்கிற கேள்விக்குள்ள நாங்க சிக்கி கொண்டங்க அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் சந்தித்து வந்தது உண்மை என்றால் இன்னும் பலவிதமான மன அழுத்தத்துல நீங்க கஷ்டப்பட்டது உண்மை என்றால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமாண்ட்ஸ்ல கொடுங்க இனிமே நடக்க போறது நல்லபடியா நடக்குங்கிறத நான் கோச்சார ரீதியாக உங்களுக்கு கூற விரும்புகிறேன் என்ன மாற்றங்க அப்படி சனி பகவான் எனக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு எதிர்பார்க்கிற கன்னிராசினியர்களுக்கு என்ன கஷ்டம்னு தெரியல என்ன வருத்தம்னு தெரியல அப்படிங்கிற சூழ்நிலையை மாக்கி அந்த சூழ்நிலையெல்லாம் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாய் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில நீங்க என்ன முயற்சிகளுக்காக எடுத்தீங்களோ அந்த முயற்சிகளை உள்ள தடை உங்களை விட்டு வெளிய வெளியே போகுது தடைகள் இல்லாமல் தடைகளை தகத்தெறிந்து நீங்க என்ன சிந்தனை செயற்பீங்களோ அதில் வெற்றிகரமா செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கிரகங்கள் கொடுக்கின்றன கடவுள் மேல் உள்ள நம்பிக்கையை இழந்த நீங்க இனிமே கடவுள் இருக்கிறார் கடவுள் எங்களுக்கும் நல்ல விஷயம் செய்வாருங்கிறத உணர்கிறேன் என்ற செயல்பாடை நீங்க செயல்படுத்துவீங்க வீண் அலைச்சல் எங்க பார்த்தாலும் வீண் அலைச்சல் ஒரு விஷயத்த செய்யணும்னா அதை செய்ய முடியாத வீண்சல் இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த வீண் அலைச்சல் இனிமே நீக்கப்பட்டு எந்த விஷயத்துக்காக முயற்சி எடுத்தீங்களோ அந்த விஷயத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளால் தொல்லை இருந்துச்சு பாத்தீங்களா எந்த எதிரினே தெரியல ஊழக்கம் எதிரியா அல்லது தெரிஞ்சுக்க ஒரு தாக்கம் உங்களுக்கு தெரிஞ்சு பாத்தீங்களா அந்த தாக்கத்திலிருந்து ஒரு விழிவு காலம் கிடைக்கும் அந்த விரிவு காலம் மூலமாக வெற்றி உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடு விலகும் உங்களுடைய இளைய சகோதரன் உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்ற உறுதியாக கொடுப்பார் அதே போல புத்தகம் புத்தகம் சம்பந்தப்பட்ட செயல்பாடு விற்பனை பண்றவங்க பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க ஆடிட்டர் தொழில் பண்றவங்க அதே போல வந்து காவல்துறையில பணிபுரிகின்ற நம்மளுடைய கண்ணீராசி மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஏற்றமான சூழ்நிலை உறுதியாக வந்து கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பீல்ட்ல வேலை பார்க்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்படும் என்பது பிறகு ரீதியான உண்மை வேலையில இடமாற்றம் கிடைக்கும் அந்த இடமாற்றம் மூலமாக வெற்றிகரமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திக்குங்க இனிமேல் கடவுள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு கோர்ட் கேஸுக்காக அலைஞ்ச காலம் போய் நிம்மதியா வீட்டுல குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கும் உங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை விலகி குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுவதற்கான அற்புதமான காலகட்டமாக கிரகங்கள் போச்சார ரீதியாக உறுதியாக கொடுக்க போகிறது என்பது என்னுடைய கருத்து அதே போல நீங்க என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சனி பகவான் உணர்த்துறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போகணும் பொறுமையா இருக்கணும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தால் என்ன பண்ணுங்கன்னா உட்கார்ந்து பொறுமையா பேசுங்க பொறுமையா பேசுங்க நல்ல மாற்றம் உண்டு அதே போல உங்க சுய மரியாதையை சீன்ற அளவுக்கு யாராவது செயல்படுத்தினாலும் அவங்க விட்டு ஃபஸ்ட்டு விலகுது உங்க சும்மா சீண்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு விளக்கம் சொல்லவே சொல்லாதீங்க வெளியே வந்து உங்களுடைய முழு மனதோடு என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான சூழ்நிலை ஒரு மே மாசம் எண்டு வரையும் உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய தகப்பனா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க அவங்களும் அவங்களுக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடு வருதுன்னா அதை பத்தி வருத்தப்பட வேண்டாம் உறுதியாக நல்ல மாற்றம் ஜூனுக்கு அப்புறம் மே அண்டு ஜூனுக்கு அப்புறம் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு புதிய வண்டி வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி கிட்டத்தட்ட மே மாசத்துக்கு மேல ஜூனுக்கு அப்புறம் வாங்குவதற்கான முயற்சி எடுங்க சோ மார்ச் எண்ட்ல இருந்து ஜூன் வரையும் கொஞ்சம் வண்டி வாகனங்கள் விஷயங்கள கவனமா இருக்கணும் வீடு கட்டுவதாக முயற்சி எடுத்தா ஜூனுக்கு அப்புறம் எடுங்க கட்டாயமா நல்ல மாற்றம் உண்டு உங்களுக்கு பிடித்தமான வீடு கட்டுவீங்க அதுக்கு முன்னாடி எடுத்தா சில நேரங்கள்ல சில மாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி சின்ன விஷயங்களை கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதனால கொஞ்சம் கவனத்தை கொண்டு வாங்க நிம்மதியான தூக்கம் இனிமேல் கட்டாயமா இருக்கும் நிம்மதியான தூக்கம் நிம்மதியான செயல்பாடுகள் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகுது என்பது உண்மை சோ நீங்க வழிபாடு இந்த காலகட்டங்கள்ல ஏழாம் இடத்துல கண்டக சனி பகவான் அமர்ந்த காலகட்டங்கள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் ஐயப்பன் வழிபாடை உறுதியாக பின்பற்றுங்கள் அதே போல அய்யனார் வழிபாடை பின்பற்றுங்கள் சாஸ்தா வழிபாடு சங்கடங்களை நீக்கி கஷ்டங்களை நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு புதிய ஏற்படும் நீங்க வழிபாடு மட்டும் பண்ணா போதுமா என்னென்ன ஒரு தானங்கள் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உறுதியாக உங்களை வீட கஷ்டப்படுற மருத்துவ செலவுக்காக கஷ்டப்படுற நேர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி கட்டாயமா செய்யுங்க மருத்துவ செலவுக்காக நீங்கள் உதவி செய்யும் போது உங்களுக்கு ஏற்படுகின்ற தாக்கத்திலிருந்து நீங்க வெளியே வருவீங்க அதே போல் கல்யாணம் முடியாத கன்னி பெண்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் போது அவங்களுக்கு ஏதாச்சும் புதிய ஆடைகள் வாங்கி கொடுங்க கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு அந்த கன்னி பெண்களுக்கு திருமணத்துக்குரிய ஆடைகள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் உள்ள முறிவுகள் கட்டாயமா மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல திருமண தடை விலகி உங்களுக்கு ஏற்ற திருமண வாழ்க்கை அமைவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை சோ இந்த விஷயங்கள்லாம் நடைபெற வேண்டும் என்றால் நீங்க தரட்டான வழிபாடு முறைகள் சரியான பரிகார முறைகளை மேற்கொள்ளும்போது அதிவிதமான மாற்றங்கள் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் இது வந்து கோச்சார ரீதியான பொது பலன்களே இதனுடைய கருத்துக்களை நீங்க கட்டாயமா தெரிவிக்கலாம் மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள் ஸோ உங்களுக்கான பதில்கள் மறுபடியும் என்ன பண்ணுவோம் வாட்ஸ்அப்பில் என்ன டைம் ஜாதகம் பார்க்குறதுனால உங்களுக்கு டைம் போட்டு விடுவோம் ஸோ அந்த நேரங்களில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்க நான் காத்திருக்கிறேன் யாருக்கெல்லாம் பார்க்கணுமோ வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க கால் பண்ணி எடுக்கிறேன்னா வருத்தப்பட வேண்டாம் ஏன்னா வீடியோ பதிவு ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களுடைய அழைப்பை சூழ்நிலை ஏற்படும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கண்ணிராசிரியர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை தற்போது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசி நன்றி